பேபியோட பார்ன் வெயிட்டை விட வெளியே வந்ததுக்கு அப்புறமா வந்து கொஞ்சமா வெயிட் ஆகுங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஃபீடிங் எல்லாம் ஸ்டாப் பண்ணிடாதீங்க, பாவம் பார்த்து விடாத. இந்த மாதிரி ஒரு கிளாத், ஒரு ஹேங்கி. இதுதான் பாத்தீங்கன்னா இந்த லங்கோடு. இது என்ன பண்ணிருக்கிற மில்க்கு கூட டபுள் பாயிலிங் மெத்தட், அதாவது ஒரு பாத்திரத்துல. ஹாய் மக்களே, welcome back to CG couple vlogs. நான் உங்க துர்கா. இன்னைக்கு நம்மளோட pregnancy சீரீஸ் எபிசோட்ல எங்களோட பேபி அகரனோட ஃபர்ஸ்ட் மந்த் ஜேர்னியை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது டாக்டர் என்னெல்லாம் பண்ணலாம்னு சொன்னாங்க, என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்கிறத பத்தி டீட்டெயில நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி எங்களோட pregnancy சீரீஸோட பழைய எபிசோட்ஸ் நீங்க பார்க்கல அப்படின்னா மேல கொடுத்துருக்க லிங்க் கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் பேபி எல்லாம் பிறந்துருச்சுன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸை பொறுத்து. ஸோ நானும் கோகுலும் என்ன டிசைட் பண்ணினோம் அப்படின்னா, எல்லாரும் சொல்றதை நம்ம கேட்டுப்போம், கேட்டுட்டு அதை கொண்டு போய் நம்ம டாக்டர் கிட்ட கேட்போம். ஸோ டாக்டர் வந்து எதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதையே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ வரையுமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். அகரனோட பர்த் வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 3.6 kgs. So from birth இப்போ வரைக்குமே வந்துட்டு நான் எக்ஸ்க்ளூசிவாக பிரெஸ்ட் ஃபீடிங் தான் பண்ணிட்டு இருக்கேன். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டாக்டர் கொடுத்த அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அகரனுக்கு வந்து 2 hours once வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிட்டே இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவுமே ஹாஃப் அன் ஹவர், அதாவது ஒவ்வொரு பிரெஸ்ட்லையும் 15 minutes 15 minutes கண்டிப்பாக ஃபீட் பண்ணணும். ஏன் பார்த்தோம் அப்படின்னா பேபிக்கு வந்துட்டு கரெக்டாக லேட்ச் பண்ண எல்லாம் தெரியாது. ஸோ அது ஒரு ரீசன். அப்புறமா வந்து நம்ம ஹாஃப் அன் ஹவர் கொடுத்தாதான் நம்மளோட பிரெஸ்ட் மில்கோட சப்ளையும் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அகரனோட அப்பா கோகுல் வந்து என்ன பண்ணிட்டாங்க, 2 hours once alarm வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ 2 hours once alarm வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா ஃபீட் பண்ணுவோம். ஹாஃப் அன் ஹவர் ஃபீட் பண்ணுவோமா, அதுக்கப்புறமா திருப்பி தம்பியை தூக்க வைக்கிறதுக்கு இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அங்கே எங்களுக்கு 1 hour முடிஞ்சிடும். திருப்பி ஒரு 1 hour தான் இருக்கும். மறுபடியும் அகரனை எழுப்புறது, ஃபீட் பண்ணுறது, இதே தான் ப்ராசஸ் போயிட்டே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் 15 days பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்பவே வந்து சேலஞ்சிங்காக இருந்துச்சு. நியூ ஒன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய நேரம் தூங்குவாங்க. ஸோ எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அகரன் தூங்கிட்டே இருப்பான். அப்போ டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னா, தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீடிங் எல்லாம் ஸ்டாப் பண்ணிடாதீங்க, பாவம் பார்த்து விடாதீங்க. தூங்குறாங்க அப்படின்னா உங்களை எழுப்ப ட்ரை பண்ணி ஃபீட் பண்ணுங்க. அதாவது எழுப்புறதுக்கு வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அவங்களை அண்ட்ரஸ் பண்ணுங்க, சட்டையெல்லாம் போடாம ஃபீட் பண்ணுங்க, இல்லைன்னா காதுக்கு முன்னாடி சொரிஞ்சு விடுங்க, காலில் சொரிஞ்சு விடுங்க, கோல்டு வாட்டர் எடுத்து காலில் எல்லாம் லைட்டாக வச்சு விடுங்க. ஸோ that முழிச்சு நல்லாவே சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை தான் வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா பேபியோட பார்ன் வெயிட்டை விட வெளியே வந்ததுக்கு அப்புறமா வந்து கொஞ்சமாக வெயிட் குறைவாங்க, which is நார்மலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வேறஸ் 1 வீக்கு அப்புறமா நம்ம பேபியோட வெயிட்டை செக் பண்ணுறப்ப இந்த 2 hours once feeding pattern continue பண்ணியிருந்தோம் அப்படின்னா பேபியோட பார்ன் வெயிட்டை விட கொஞ்சம் ஒரு 100 கிராம்ஸாவது ஏறி இருக்கணும். ஸோ அகரனுக்கு நாங்கள் இது எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம். 1 வீக்கு அடுத்து செக்கப்புக்கு போனப்போ தான் தெரிஞ்சிச்சு தம்பியோட பார்ன் வெயிட்டை விட தம்பி வெயிட் போடலை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அது ஏன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வீக்ல எனக்கு பிரெஸ்ட் ஃபீடிங் அப்போ நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. இல்லை மெயின் சேலஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட நிப்பிள்ஸ் கிராக் தான் இருந்துச்சு. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து பிரெஸ்ட் மில்க் அதிகமாக சப்ளை வர ஆரம்பிச்சிருச்சு.
தம்பியால வந்து ப்ராப்பராக லேட்ச் பண்ண முடியல. ஸோ எனக்கு வந்து நிப்பிள்ஸ் எல்லாம் கிராக் விழுந்துருச்சு. அண்ட் அதுக்கு என்னெல்லாம் அவங்க சொன்னாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பிரெஸ்ட் மில்க் அப்ளை பண்ணுங்க, இல்லைன்னா வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க, ஃபீட் பண்ணுறப்ப வாஷ் பண்ணிட்டு ஃபீட் பண்ணுங்க. அண்ட் இன்னொரு ஆப்ஷன் என்ன சொன்னாங்கன்னா, இது எதுவுமே எனக்கு ஒர்க் ஆகலை, அதனால வந்துட்டு அதுக்கு ஒரு ஆயின்மெண்ட் கூட கொடுத்தாங்க. ஸோ இதை அப்ளை பண்ணியும் ட்ரை பண்ணுங்கன்னாங்க. பட் என்னோட கிராக் நிப்பிள்ஸ் வந்து வேர்சன் ஆகிட்டே தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் வீக் விசிட் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நான் நெக்ஸ்ட் 1 வீக் வந்து ஃபுல்லாகவே வந்து பம்ப் அவுட் பண்ணி சிரிஞ்ச் மூலமாக தான் தம்பிக்கு ஃபீட் பண்ணிகிட்டே இருந்தேன். இது முடிவில் நாங்கள் டாக்டர் விசிட்க்கு போனோம் வெயிட் செக் பண்ணுறதுக்காக. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் கெயின் நல்லாவே இருந்துச்சு. பிரெஸ்ட் மில்க் வந்து பம்ப் அவுட் பண்ணி ஃபீட் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வந்து வீட்டில எல்லாம் சொன்னப்போ வீட்டில் எல்லாருக்குமே வந்து ஒரு தயக்கம் இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் பம்ப் பண்ணலாமா, பண்ணால் வந்து மில்க் சப்ளை நல்லா இருக்குமா, இல்லை குழந்தைக்கு கொடுக்கலாமா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. ஸோ நாங்களுமே வந்து டாக்டர் கிட்ட போய் கேட்டோம். டாக்டர் வந்து இது அப்சல்யூட்லி ஃபைன், நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வந்து 4 ஹவர்ஸ் வரையுமே ஸ்டோர் பண்ணிக்கலாம், ப்ளஸ் ஃப்ரீஸ் பண்ணியும் ஸ்டோர் பண்ணிக்கலாங்கிற மாதிரிலாம் அட்வைஸ் பண்ணாங்க. பட் என்னதான் இருந்தாலும் எனக்கும் கொஞ்சம் தயக்கம் இருந்தனால நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபி ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி பம்ப் அவுட் பண்ணி அப்பயே உடனே நான் ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன். ப்ளஸ் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இப்படி ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா பம்ப் அவுட் பண்ணிட்டு எய்தர் ஒரு கிளாஸ் கண்டெய்னர் இல்லைன்னா வந்து ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சுக்கோங்க, பிளாஸ்டிக்கில் வச்சுக்காதீங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணாங்க. சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிற மில்க்கை கூட டபுள் பாயிலிங் மெத்தட், அதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பாத்திரம் வச்சு அந்த மில்க்கை வந்து லைட்டாக பாயில் பண்ணிட்டு அப்புறமா குழந்தை கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து எனக்கு டாக்டர் எனக்கு அட்வைஸ் பண்ணது பர்சனலாகவே. இது எனக்கு தேவைப்படல, பட் உங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் டவுட்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா நான் ஷேர் பண்ணுறேன். அதே டைம் இந்த வீக்கில் செகண்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா தம்பிக்கு வந்து ஒரு சின்ன இஷ்யூ இருந்துச்சு கண்ணில். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேற எதுவுமே இல்லை, இந்த அழுக்கு வந்து சேர்ந்து சேர்ந்து அடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அவன் தூங்கி எந்திரிக்கிறப்பெல்லாம் கண்ணை அவனால் திறக்கவே முடியல. ஸோ அவளுக்கு திறக்கிறது கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தான். ஸோ வீட்டில் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா வந்து தம்பிக்கு ரொம்ப சூடாக இருக்கும், நீ நிறைய இளநீ குடி, நீ நிறைய தண்ணி குடின்னு சொல்லி என்கிட்ட என்ன நிறைய அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த செகண்ட் வீக் டாக்டர் விசிட் பண்ணப்போ டாக்டர் கிட்ட கேட்டோம். அப்போ டாக்டர் அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஜென்ரலாகவே நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு கண்ணில் அழுக்கெல்லாம் சேர்றது வந்து மூக்கு வழியாக தான் வெளியே வரும். ஆனால் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கனெக்ஷன் வந்து சீக்கிரமாக டெவலப் ஆயிருக்காது. ஸோ தம்பிக்குமே வந்து இன்னும் அந்த கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் ஆகலை. அதனாலதான் வந்துட்டு அவனுக்கு கண்ணில் சேர்ற அழுக்கு மூக்கு வழியா வெளியே வராம கண்ணுல அப்படியே தங்கி நிக்குது. அது வந்து அவனுக்கு காஞ்சி கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ இதுக்கு வேற எதுவுமே நீங்க பண்ணாதீங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப பியூரா காட்டன் எடுத்துக்கிட்டு லைட்டா தண்ணி தொட்டு பிழிஞ்சிட்டு இந்த பக்கம் ஒரு தடவை இந்த பக்கம் ஒரு தடவை வைப் அவுட் பண்ணிடுங்க. வைப் அவுட் பண்ண சொன்னாங்க, வைப் இன் இல்லை. அண்ட் என்னன்னா மூக்கை இப்படி பிடிச்சி கீழே இழுத்து விட சொன்னாங்க. இது வந்து ஜென்ரலாவே நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, மூக்கு வரட்டும் மூக்கு வரட்டும். பட் அதுக்கு சயின்டிஃபிக் ரீசன் வந்து இதுதான். ஸோ என்னன்னா நோஸை நம்ம இங்க இழுத்துட்டு அப்புறமா கீழே, இங்க இழுத்துட்டு கீழே, இந்த மாதிரி உங்களால எத்தனை டைம் பண்ண முடியுமோ பண்ணுங்க.
அப்போ வந்து இந்த கண்ணுக்கும் மூக்குக்கும் நடுவில் இருக்கிற கனெக்ஷன் ஓப்பன் ஆகிடும். அண்ட் ஆட்டோமேட்டிக்காக இந்த இஷ்யூ ரிசால்வ் ஆகிடும். வேறு எந்த ட்ராப்ஸோ எதுவுமே கொடுக்கல. ஏன்னா அவங்க கண்ணை செக் பண்ணாங்க, கண்ணில் வந்து எந்த சிகப்பு கலர் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ இதே வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணோம். அடுத்து ஒரு 1 வீக்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிசால்வ் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு. தான் வந்து செகண்ட் வீக்ல வந்து தம்பிக்கு ஹியரிங் டெஸ்ட் பண்ணாங்க. இது வந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டலில், நான் போன ஹாஸ்பிட்டலில் வந்து யூஸ்வலாக நியூ பார்ன் பேபிஸ்க்கு பண்ணுறதுனால அதை பண்ணினோம். வேறு எதுவுமே பெருசாக பண்ணல. ஒரு லைக் மெஷின் மாதிரி தம்பி காதில் வச்சுக்கிட்டு ஏதோ லைட்டான சவுண்ட் சிக்னல்ஸ் ஏதோ கொடுத்துருக்காங்க. தம்பி எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு hearing is all good. So இதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் போக போக வந்துட்டு ஏதாவது சடனாக சவுண்டு கேட்டால் வந்து அவங்க ரியாக்ட் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் கவனிங்க, இதெல்லாம் அவங்களோட ஸ்டேஜஸ் ஆஃப் க்ரோத், இதில் ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இருந்துச்சுன்னா ரீச் அவுட் பண்ணுங்கிற மாதிரி சும்மா ஒரு டெஸ்ட் எடுத்தாங்க. அதுவும் எல்லாமே ஃபைன்னு ரிப்போர்ட் வந்துருச்சு. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா தம்பியோட முதுகுல கீழே அப்புறம் பம்மில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு க்ரீனிஷ் கலரில் பிக்மெண்டேஷன்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ பேச்சஸ் மாதிரி. அப்போ நாங்கள் டாக்டர் கிட்ட விசிட் பண்ணப்போ அதை பற்றியும் கேட்டிருந்தோம். அதை பார்த்தோன்னே டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து மங்கோலியன் ஸ்பாட்ஸ்ன்னு சொல்லுவோம். இதை ஜென்ரலாகவே வந்து பேபிக்கு அந்த கலர் எல்லாம் ஃபார்ம் ஆகுறப்ப இது மாதிரி பிக்மெண்டேஷன்ஸ் வந்து பேக்ல செட்டில் ஆயிருக்கும். இது பேபி வளர வளர ஒரு 1 இயர் இல்லை 2-3 இயர்ஸ்க்குள்ளவே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஃபேட் ஆயிடும். இது ஒரி பண்ணிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வந்துட்டு நாங்கள் டாக்டர் விசிட்ல டாக்டர் கிட்ட கேட்ட டவுட்ஸ், அதுக்கு அவங்க கொடுத்த ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எங்கள் அகரனோட டெய்லி ருட்டீன். நம்ம காலைல ஏஞ்சதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் என்னெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணோம், என்னெல்லாம் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தம்பி அகரன் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 6 or 6:30 maximum alarm வச்ச மாதிரி ஏஞ்சிக்குவான். ஏஞ்ச உடனே நான் என்ன பண்ணுவேன்னா பிரெஸ்ட் ஃபீட் தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவேன். ஸோ பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிப்பேன். முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி கொடுப்பேன். இது வந்து டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்க, நீங்கள் ஃபீடிங்க்கு முன்னாடியும் அதுக்கப்புறமா ஒவ்வொரு கிளாஸ் தண்ணி நீங்கள் குடிங்கன்ட்டு. ஸோ நல்லா ஃபீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணிடுவேன், என்னோட வீட்டில் தம்பியை கொடுத்துடுவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா தம்பியை வந்து ஃபர்ஸ்ட் ரெஃப்ரெஷ் பண்ணுவாங்க. அது என்னன்னா வந்து லேசாக வார்ம் வாட்டர் எடுத்துக்கிட்டு சின்னதாக இந்த மாதிரி ஒரு கிளாத், ஒரு ஹேங்கி மாதிரி ஒரு கிளாத் எடுத்து நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு தம்பியோட வாய், கண்ணு இது எல்லாத்தையும் நல்லா தொடச்சிட்டு ஹோல் பாடியுமே அவங்க தொடச்சி விட்டுருவாங்க. நல்லா வைப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நல்லா டவல் வச்சு பேட் பண்ணிட்டு ஒரு காட்டன் ட்ரெஸ் போட்டுட்டு அப்புறமா லங்கோடு தான் கட்டுவோம். ஸோ நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, என்னோட ஹாஸ்பிட்டல் பேக் பேக்கிங் எபிசோட்லேருந்தே வந்து டயப்பர் யூஸ் பண்ணலாமா, யூஸ் பண்ணாதீங்கிற மாதிரிலாம் நிறைய அட்வைஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா தம்பிக்கு டே டைம் ஃபுல்லாகவே வந்துட்டு காட்டன்ல லங்கோடு தான் கட்டுவோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த லங்கோடு. இது என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் அப்பாவோட வேஷ்டியை வந்துட்டு ஒரு 12 பீசஸ் அந்த மாதிரி நல்ல காட்டன் வேஷ்டியை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி பார்டர் ஃபுல்லாக அடிச்சிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹூக் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ தம்பிக்கு என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்ல பண்ணிட்டு இடுப்புல சுற்றி இந்த நாட்டோட முடிச்சு போட்டு விட்டுருவோம். ஸோ that தம்பி உச்சா எல்லாம் போனா அப்படின்னா அவன் மேலே படாம இருக்கும். ஸோ அதுக்காக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ப்ளஸ் இதை நாங்கள் வாஷ் பண்ணிட்டு காய போட்டு எடுக்கிறதுமே ரொம்ப ஈஸி. ஸோ இதே மாதிரி நாங்கள் வந்துட்டு ஒரு 20-30 பீசஸ் வந்து தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ ரெஃப்ரெஷ் எல்லாம் ஆகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகரன் குட்டி வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருப்பாங்க. காலையில் ஆ ஊ ஈன்னு சத்தம் போட்டு எல்லாத்தையும் விளாண்டுட்டே இருப்பாங்க. அண்ட் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வந்து ஆட்டோமேட்டிக்காக தூங்கிடுவாங்க. அண்ட் தூங்குறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் மந்த் எல்லாமே தொட்டில் போடவே இல்லை, ஃபுல்லாகவே வந்து ஸ்வாடில் பண்ணி அப்படியே தான் தம்பியை தூங்க வச்சுட்டு இருந்தோம். அண்ட் இதே மாதிரி வந்து தம்பி தூங்குறது, ஏஞ்சி கொஞ்ச நேரம் ஆக்டிவாக இருக்கிறது கண்டினியூ ஆகும். ஒரு 11 o'clock மாதிரி தம்பி அகரன் ஏஞ்ச உடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னா நல்லா ஃபீடெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் பர்ப்லாம் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் ஆயில் மசாஜ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆயில் மசாஜ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பியூர் கோகோனட் ஆயில் தான். ஹோல் பாடி மசாஜ், தலையிலேருந்து உள்ளங்கால் வரையுமே வந்துட்டு ஃபுல்லாகவே அந்த எண்ணெயை போட்டு ஒரு 10 minutes டெய்லியுமே மசாஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ மசாஜ் எல்லாம் முடிச்சு நம்மால் குளிக்க ரெடியாக இருப்பாங்க. இப்போதான் வந்து ஒரு முக்கியமான இடம். ஜென்ரலாகவே வந்து வீட்டில் எல்லா பெரியவங்களும் என்ன சொன்னாங்கன்னா வந்துட்டு தம்பிக்கு வந்து நல்ல சூடாக தண்ணி போடணும், அப்போதான் வந்துட்டு நல்ல உடம்புல இருக்கிற டயர்ட்லாம் போகும், நல்லா தூங்குவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய அட்வைஸ் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு அதில் ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா தம்பி குட்டி தம்பி, அவங்களுக்கு நம்ம இவ்வளோ சூடாக ஊற்றலாமா? ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா முன்னாடியே டாக்டர் விசிட் பண்ணப்ப கேட்டு வச்சிருந்தோம். அப்போ டாக்டர் சொன்னது வந்து ஸ்ட்ரிக்ட் நோ, நீங்க வந்து ஹாட் வாட்டர்ல குளிக்கவே வைக்கக்கூடாது, Warm water, lukewarm water, அதாவது அந்த சில்னஸ் மாறி அந்த மாதிரி இருக்கிற தண்ணியில தான் வந்து பேபியை குளிக்க வைக்கணும். ஏன்னா அவங்க ஸ்கின் ரொம்பவே சென்சிட்டிவ். அதையும் நீங்க எப்படி டெஸ்ட் பண்ணணும்னா ஜென்ரலா இந்த மாதிரி கை உள்ளங்கை வச்சு பார்க்காதீங்க, இந்த எல்போ வச்சு செக் பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்க தண்ணியோட சூடு தெரியும். லேசா சூடு மாதிரி இருந்தா போதும், அதுலயே குழந்தைய குளிக்க வைங்கன்ட்டாங்க. ஸோ டே 1ல இருந்தே வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து அந்த வார்ம் வாட்டர்ல தான் டெய்லியுமே வந்து தம்பிக்கு ஹெட் பாத்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா குளிச்சு முடிக்கிறப்ப வந்து கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து தம்பிக்கு வந்து ப்ரஷ் பண்ற மாதிரி சும்மா நாக்குல எல்லாம் விட்டு க்ளீன் பண்ணி விட்டுருவோம். க்ளீன் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு தின் சாஃப்ட் காட்டன் டவல் தான் யூஸ் பண்ண சொன்னாங்க, திக்கானதெல்லாம் யூஸ் பண்ண வேணான்ட்டு. ஸோ அந்த டவல் வச்சு நல்லா தலையெல்லாம் தோட்டி விட்டு உடம்பெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு ஃபர்ஸ்டா பாத்தீங்க அப்படின்னா ஒரு விட்டமின் D3 drops இது மட்டும் டெய்லியும் காலையில குளிச்ச உடனே கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதை நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். அது முக்கியமா வந்துட்டு குளிக்கிறப்ப வந்து நாங்கள் வந்து செபாமேட்ல உள்ள சோப் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். டாக்டர் கிட்ட அதுக்குமே கேட்டிருந்தோம், அந்த பைத்த மாவெல்லாம் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போதைக்கு நீங்க இதே சோப் யூஸ் பண்ணுங்க, 3 months ஆகட்டும், ஸ்கின் எல்லாம் ஓரளவுக்கு செட் ஆனதுக்கு அப்புறமா நீங்க அதெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. குளிச்சுட்டு வந்ததுமே வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா தலையிலயுமே வந்து லைட்டா, ரொம்ப லைட்டா தேங்காய் எண்ணெய் போட்டுக்குவோம். அதே மாதிரி உடம்புலயே வந்து மாய்ஸ்சரைசர்லாம் அப்ளை பண்ண சொல்லி கமெண்ட்ஸ்ல எல்லாம் சொல்லியிருந்தாங்க. டாக்டர் வந்து கோகோனட் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணுங்க, பேபியோட ஸ்கின் ட்ரை ஆகிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுவுமே வந்து கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணிடணும். அண்ட் பவுடர் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கும் டாக்டர் கிட்ட கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா வந்து நீங்கள் இந்த மூஞ்சிக்கெலாம் அடிக்கிறப்ப அந்த மூக்கு வாய் வழியாலாம் அந்த ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் தம்பியோட வயிற்றுக்குள்ளே போயிடும். அவங்க குட்டி இல்லையா, அவங்களுக்கு இன்னும் எதிர்ப்பு சக்தி எல்லாம் ரொம்ப டெவலப் ஆயிருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இதை அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் டாக்டர் சொன்னாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணல, ஜஸ்ட் அந்த பம்மு அங்கெல்லாம் மட்டுமே வந்துட்டு லைட்டாக பவுடர் மட்டும் அடிச்சுக்கிட்டோம். மற்றபடி ஃபேஸு கழுத்துக்கெல்லாம் நாங்கள் பவுடர் அப்ளை பண்ணல. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே நாங்கள் தலை குளிச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ வந்து எல்லாருமே வந்து திருநார் வச்சா உள்ள தண்ணி இறங்காது, அந்த மாதிரி உச்சி பொடி இந்த மாதிரி நிறைய ஐட்டம் சொன்னாங்க. அதுக்கும் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா இன்னும் இங்கே வந்து தம்பிக்கு டெவலப் ஆயிருக்காது உச்சி, நீங்கள் தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இப்போதைக்கு எதுவுமே அதில் வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நோ சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் நல்லா காய வச்சிருவோம், வேற எதுவுமே அப்ளை பண்ணல. ஸோ நல்லா தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறமா ஒரு நல்ல ஒரு ஃபீடு இருக்கும். அந்த ஃபீடு முடிச்சுட்டு தம்பி வந்து கொஞ்சம் இந்த டைம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தூங்குவாங்க. அதாவது ஒரு ஸ்ட்ரெச் 1 hour வந்து கண்டினியூஸாக தூங்குவாங்க. தூங்கி அதுக்கப்புறமா முழிச்சிட்டு இதே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஈவினிங் ஒரு 5 o'clock மாதிரி எந்திரிக்கப்ப என்ன பண்ணுவோம்னா திருப்பி அந்த சின்ன அந்த ஹேங்கி மாதிரி உள்ள கிளாத்ல லைட்டா தம்பியை தொடச்சு ஃபேஸ் எல்லாம் தொடச்சு சட்டையெல்லாம் மாத்தி ரெஃப்ரெஷ் ஆக்கி விட்டுருவோம். அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து வீட்டுல கொஞ்சம் சாமி பாட்டெல்லாம் போடுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் கேட்டுட்டு இருப்பாரு. எதையுமே பார்க்க மாட்டாங்க, சும்மா படுத்து காதுல கேட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தூங்க போயிடுவாங்க. ஸோ இதே மாதிரி தான் போகும். நைட் ஒரு 10 o'clock அந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமா நாங்க என்ன பண்ணுவோம்னா எகைன் அலாரம்லாம் கரெக்டா செட் பண்ணிடுவோம். அண்ட் டயப்பருக்கு ஸ்விட்ச் ஆயிடுவோம். ஸோ இந்த Diaper use பண்றதுக்கு டாக்டர் வந்து என்னன்னா வந்து நைட்டு மட்டும் நீங்க Diaper use பண்ணுங்க. ஏன்னா நைட்டு நீங்க Diaper use பண்ணீங்க அப்படின்னா பேபி நல்லா தூங்குவாங்க. நைட்ல நல்லா தூங்கினாதான் பேபியோட க்ரோத் ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லாவே இருக்கும். ஸோ அந்த டைம்ல லங்கோடு யூஸ் பண்ண வேணாம், அண்ட் நீங்களும் நல்லா தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்க. So night every 2 hours once நாங்கள் ஃபீட் பண்ணுவோம் இல்லையா, ஃபீட் பண்றப்ப என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து மோஷனும் போவாங்க. ஸோ 2 hours once நான் ஏஞ்சி ஃபீட் பண்ணிட்டு எகெயின் வந்து டயப்பரை கழட்டிட்டு இங்கேயும் வந்து நாங்கள் வெட் வைப்ஸ் யூஸ் பண்ணவே இல்லை. வெட் வைப்ஸ் வந்து எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா மட்டுமே யூஸ் பண்ணோம். வீட்டில் வந்துட்டு இப்போ நான் காமிச்ச மாதிரி அந்த குட்டி கிளாத் தனியாக எடுத்து வச்சிருக்கோம். லைட்டாக வார்ம் வாட்டர் ஃப்ளாஸ்கில் வார்ம் வாட்டர் ரெடி பண்ணிட்டு அந்த வாட்டரை வச்சு தம்பிக்கு பம் எல்லாம் தொடச்சி விடுவோம். தேய்ச்சி விடக்கூடாது, லைட்டாக பேட் பண்ணி எடுங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரூட்டீன் வந்து நைட்டு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுவோம். காலைல 6 மணிக்கு அப்புறமா மறுபடியும் டயப்பர்லேருந்து நாங்கள் லங்கோடுக்கு மாறிடுவோம். அவ்வளோதாங்க, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கே வந்து பின்னாடி நம்ம தம்பி அகரனோட சவுண்டு கேட்டுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் என்னோட டாக்டர் கிட்ட ரெக்டிஃபை பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்குது அதையும் என் கூட ஷேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் CEG couple channel. And இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. Thank you.